Hi friends, welcome to Yashikar. இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படிங்கிற மாதிரி சீரியல் வந்து இப்போ மூவ் ஆயிட்டுருக்கு. உண்மையிலேயே முத்தழகு சீரியலில் ரொம்பவே வெஸ்ட்டான ஒரு ட்ராக் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு பேருமே கன்சீவாக இருக்க மாதிரி ட்ராக்கு. எப்படியாவது அஞ்சலியோட முகத்திரை கிழிஞ்சு இந்த பக்கம் முத்தழகு மட்டும்தான் கன்சீவாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்க அப்படின்னு பார்த்தா சீமந்தம் வரைக்கும் போயிடுச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் அஞ்சலி வந்து ப்ரெக்னென்ட் இல்லை அப்படிங்கிற விஷயத்த வந்து காட்டவே இல்லை. வயிற்றில் துணியை கட்டிட்டு நடிச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே ரொம்பவே கோவமாக தான் இருக்குது. ஆனால் எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ட்ரெண்டிங்கில் நம்பர் 1ல் வந்து முத்தழகு சீரியல் இருக்குது. என்னடா நடக்குது, ட்ரெண்டிங் ஆக்கியிருக்கீங்களே, இன்னும் கண்டினியூ ஆகுமா இது அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு பக்கம் முத்தழகுக்கு குழந்தை பிறக்கும்போது இவங்களுக்கும் குழந்தை பிறக்கிற மாதிரி, வலி வந்து குழந்தை பிறக்கிற மாதிரி, அந்த குழந்தை வந்து வேற யாருக்கோ பிறக்கிறத எடுத்துகிட்டு வந்து அஞ்சலி கிட்ட கொடுத்து தனக்கு பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லி இவங்க வளர்க்குற மாதிரி, அஞ்சலி வந்து பூமியோட சேர்ந்துடணும் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா பக்காவாக பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. வளகாப்பு வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வரைக்குமே யாருமே கண்டுபிடிக்காம இருக்காங்க. ஒரு கைப்பிடிச்சு பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாங்க முத்தழகு. இப்போ வரைக்கும் ஃபேமிலியில் யாருக்குமே டவுட் வரல அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே முடியலை. கண்டினியூஸாக 9 மந்த்ஸாக இப்படி நடிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. ரொம்பவே இரிட்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக இந்த விஷயம் வந்து வெளியில் வந்து அஞ்சலியோட முகத்திரை கிழியணும் அப்படிங்கிறது தான் ரசிகர்களோட விருப்பம். பாப்போம், வெயிட் பண்ணி அப்கமிங்கில் ஏதாவது வெளியில் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்து என்ன? ட்ரெண்டிங்கில் நம்பர் 1ல் இருந்துட்டுருக்கு, இதை பற்றி சொல்லுங்கள்.